கடந்து செல்ல போறோம். உங்களோடு ஏமி புஷ்பராஜா அவர்கள் இணைப்பில் இருக்கிறார்கள். இணைப்பிற்கும் சௌரி அழைப்புகள் கொண்டு வந்து வார்த்தையின் வெளிச்சத்தை காண்போமா? Praise Sister Amy.
Praise the Lord, Subha.
Praise the Lord. உற்சாகத்தோடு வந்திருக்கிறீர்கள். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் நித்திய வெளிச்சத்தின் பகுதியில வார்த்தையின் வெளிச்சத்தின் பகுதியில் உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். எடுத்து வாருங்கள், வெளிச்சத்தை காண ஆவலாயிருக்கின்றோம்.
ஆமேன், ஆமேன். உங்களையும் உங்களுடைய ஊழியங்களையும் கர்த்தர் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, நாங்கள் இணைந்திருப்பது வியாழக்கிழமைக்கான மாலை நேர நித்திய வெளிச்ச நேரம்.
ஆமென்.
இந்திய நித்திய வெளிச்ச நேரத்திலே நாங்கள் ஆண்டவருடைய நாமத்துக்கு மகிமையாக ஒரு சிறிய துதியோடும் நாங்கள் ஒரு சிறிய ஜெபத்தோடும் நிகழ்ச்சிகளை ஆரம்பித்து நாங்கள் வார்த்தையின் வெளிச்சத்துக்கூடாக கடந்து வருவோம். ஆண்டவருடைய நாமம் ஒன்றே மகிமைப்படுவதாக. ஆமேன். நன்றி தகப்பனே, நன்றியோடு துதிக்கிறோம் ராஜா. தூரத்துக்கும் சமீபத்துக்கும் போதுமானவரே ஸ்தோத்திரம். ஆண்டவரே, இந்த நேரத்துக்காக நன்றி தகப்பனே. இந்த நேரத்துல என்னை மறைத்து நீங்க பேச போறதுக்காக உங்களுக்கு நன்றி அப்பா. ஆண்டவரே, வார்த்தையை கொடுத்த தாசர்களுக்காய் நன்றி சுவாமி. வார்த்தையை கொடுக்க போகின்ற தாசர்களுக்காக நாங்க நன்றி சொல்லுகிறோம். ஆண்டவரே, நீங்க கொடுத்திருக்கிற ஒவ்வொரு கனிகளுக்காக, வரங்களுக்காக நன்றி சொல்லுகிறோம். தாலந்துகளுக்காக நன்றி சொல்லுகிறோம் தகப்பனே சுவாமி. ஆண்டவரே, இந்த ஊழியக்காரர்கள் எல்லோரையும் ஆசீர்வதிக்கும்படியாய் நாங்க ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, இந்த நேரத்திலே கேட்டுக்கொண்டிருக்கின்ற உறவுகளையும் உங்களுடைய பாதத்திலே நாங்கள் ஒப்படைத்து ஜெபிக்கிறோம். உங்களுடைய கிருபையின் கரம் கூட இருந்து பாதுகாக்க வேணுமா எங்களை கரத்திலே ஒப்படைத்து ஜெபிக்கிறோம். எல்லாம் வல்ல இயேசு கிறிஸ்துவின் மாறாத நாமத்திலே நாங்கள் ஜெபித்து ஜெயம் எடுக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். நம்பி வந்த மனிதர்க்கெல்லாம் நன்மைகள் ஏராளம். நம்பி வந்த மனிதர்க்கெல்லாம் நன்மைகள் ஏராளம். உம்மை நம்பி வந்த மனிதர்க்கெல்லாம் நன்மைகள் ஏராளம். நம்புகிறேன், நம்புகிறேன், நம்பத்தக்க தகப்பனே. நம்புகிறேன், நம்புகிறேன், நம்பத்தக்க தகப்பனே. உம்மை நம்பி வந்த மனிதர்க்கெல்லாம் நன்மைகள் ஏராளம். மனிதரின் சூழ்ச்சியில் நின்று மறைத்து காத்து கொள்வீர். மனிதரின் சூழ்ச்சியில் நின்று மறைத்து காத்து கொள்வீர். நாவுகளின் சண்டைகள் அவதூறு பேச்சுக்கள் அணுகாமல் காப்பாற்றுவீர். நாவுகளின் சண்டைகள் அவதூறு பேச்சுக்கள் அணுகாமல் காப்பாற்றுவீர். நம்புகிறேன், நம்புகிறேன், நம்பத்தக்க தகப்பனே. நம்புகிறேன் நம்புகிறேன் நம்பத்தக்க தகப்பனே. கானானிய பெண் ஒருத்தி கத்திக்கொண்டு பின் தொடர்ந்தார். கானானிய பெண் ஒருத்தி கத்திக்கொண்டு பின் தொடர்ந்தார். அம்மா உன் நம்பிக்கை பெரியது என்று பாராட்டி புதுமை செய்தீர். அம்மா உன் நம்பிக்கை பெரியது என்று பாராட்டி புதுமை செய்தீர். நம்புகிறேன் நம்புகிறேன் நம்பத்தக்க தகப்பனே. என் பலன் நீர்தானே, கேடகமும் நீர்தானே. என் பலன் நீர்தானே, கேடகமும் நீர்தானே. சகாயம் பெற்றேன் உதவி பெற்றேன் பாட்டினால் உம்மை துதிப்பேன். நான் சகாயம் பெற்றேன் உதவி பெற்றேன் பாட்டினால் உம்மை துதிப்பேன். நம்புகிறேன் நம்புகிறேன் நம்பத்தக்க தகப்பனே. நம்புகிறேன் நம்புகிறேன் நம்பத்தக்க தகப்பனே. நம்பி வந்த மனிதர்க்கெல்லாம் நன்மைகள் ஏராளம். உம்மை நம்பி வந்த மனிதர்க்கெல்லாம் நன்மைகள் ஏராளம். இரக்கத்தில் ஐஸ்வர்யம் உள்ளவரே நன்றி சுவாமி. துதிக்கு பாத்திரரே ஸ்தோத்திரம் அப்பா. இந்த நேரத்துக்காய் நன்றி தகப்பனே. ஆண்டவரே, இந்த நேரத்திலும் நீங்க கொடுத்த வார்த்தைகளுக்காக நன்றி அப்பா. ஆண்டவரே, ஆவியானவரே, வெளிப்பாடுகளுக்காக ஜெபிக்கிறோம். ஆழமான சத்தியத்தை கற்றுக்கொண்டு அதன்படி நடக்க எங்களுக்கு உதவி செய்ய வேணுமா ஜெபிக்கிறோம். பரலோக ராஜ்யத்துக்கு தகுதியுடையவர்களாய் ஆண்டவரே சுவாமி, நாங்கள் பரலோக ராஜ்யத்தை சுதந்திரிக்கிறவர்களாய் எங்களை மாற்றும்படியாய் எல்லாம் வல்ல இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே ஜெபிச்சு ஜெயம் எடுக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன் ஆமேன். அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, நாங்கள் இந்த நாளிலும் கூட ஒன்று சாமுவேலின் புத்தகத்திலே நாங்கள் இரு குணமுள்ள ஸ்திரிகளை குறித்து நாங்கள் பார்க்க போகின்றோம். அதாவது அன்னாள் என்கிற ஒரு ஸ்திரியையும் பெனின்னாள் என்கிற ஒரு ஸ்திரியையும் குறித்து நாங்கள் இந்த நாளிலே நாங்கள் பார்க்க போகின்றோம். அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, நாங்கள் ஒன்று சாமுவேலின் புத்தகத்தை நாங்கள் வாசிப்போமே. ஆனால் ராமதாய் நூறானாகிய எல்கானா என்கிற ஒரு மனுஷனை குறித்து நாங்கள் வாசிக்கின்றோம். அவனுக்கு இரண்டு மனைவிகள் இருந்தார்கள் என்று சொல்லி வேதம் கூறுகின்றது. ஒருத்தியுடைய பேர் அன்னாள், மற்றவளுடைய பேர் பெனின்னாள் என்று சொல்லி நாங்கள் வாசிக்கின்றோம்.
அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, இந்த காரியங்களை நாங்கள் பார்க்கும் பொழுது இந்த முக்கியமான சில காரியங்களை நாங்கள் இதில் கற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது. அதாவது பெனினாளுக்கு பிள்ளைகள் இருந்தார்கள். அன்னாளுடைய கற்பத்தையோ கர்த்தர் அடைத்தார் என்று சொல்லி நாங்கள் வேதத்திலே வாசிக்கின்றோம். ஆனாலும் கூட அந்த நேரத்திலே பெனின்னாள் வந்து அன்னாளை மனமடிவாக்குகிறதை நாங்கள் வேதத்திலே வாசிக்கின்றோம். அப்படியாக அந்த மனம் அடிவாக்குகின்ற நேரங்களில் எல்லாம் அன்னாள் துக்க முகத்தோடு இருப்பதை நாங்கள் வேதத்திலே வாசிக்கக்கூடியதாக இருக்கின்றது. அப்படியாக துக்க முகத்தோடு இருக்கிற அன்னாள் எப்பொழுதுமே சோர்ந்து போய் இருப்பார்கள். சில வேளைகளிலே அவள் சாப்பிடாமல் கூட இருப்பார்கள். அந்த வேளையிலே எல்கானா அவளை ஆறுதல் படுத்துவதற்கு பல வழிகளாலே முயற்சி பண்ணி அதையும் நாங்க வாசிக்கின்றோம். அந்த இடத்திலே அன்னாளை பார்த்து, அன்னாளே, நீ ஏன் துக்கத்தோடு இருக்கிறாய், நீ ஏன் சாப்பிடாது இருக்கிறாய் என்று விசாரிக்கிறதோடு மாத்திரமல்ல, பத்து குமாரரை காட்டிலும் நான் உனக்கு அதிகமல்லவா என்று சொல்லும் பொழுதும் கூட அன்னாள் ஒரு வார்த்தையும் கூட பேசவில்லை வாய் திறந்து. ஆனால் அன்னாள் அந்த இடத்திலே ஒரு காரியம் செய்தார்கள். என்னவென்று சொன்னால், தன்னுடைய துக்கங்கள், தன்னுடைய மனவேதனைகள், தன்னுடைய கஷ்டங்களை எல்லாம் கொண்டு போய் கர்த்தருடைய சந்நிதியிலே அங்கு ஆண்டவருடைய சமூகத்திலே அவர்கள் ஊட்டி விட்டு வருவார்கள். அங்கு ஆண்டவருடைய சமூகத்திலே தன்னுடைய வேதனையை அங்கு அறிக்கை பண்ணி ஜெபித்த பிற்பாடு, அதற்கு பிற்பாடு அன்னாள் துக்க முகமாக இருக்கவில்லை என்று நாங்கள் பார்க்கின்றோம். அவள் புடி புசித்து குடித்து சந்தோஷமா இருந்தாள் என்று சொல்லி நாங்கள் வாசிக்கின்றோம். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, அங்கு ஆலயத்திலே போய் ஜெபிக்கும் பொழுது அந்த இடத்திலே பிரதான ஆசாரியர், அதாவது ஏலி, அந்த நாட்களிலே ஆசாரிய ஊழியம் செய்கின்றவராக இருந்தார். அந்த இடத்திலே அவர் நினைத்திருந்தால் அன்னாள் ஏதோ குடித்து வரித்திருக்கிறாள் என்று சொல்லி அந்த இடத்திலே அவர் அவர் வந்து அன்னாளை கடிந்து கொள்ளுகிறதை நாங்கள் பார்க்கின்றோம். அந்த இடத்திலே அவர் அன்னாளை பார்த்து, நீ எதுவரைக்கும் வெறித்திருப்பாய், உன் குடியை உன்னை விட்டு விலக்கு என்று சொல்லி அந்த இடத்திலே அங்கு கடிந்து கொள்ளுகிறதையும், அந்த இடத்திலே அன்னாள் அதற்கு பதிலாக தன்னுடைய மன வேதனைகளை அந்த இடத்திலே தான் எவ்வளவு ஒரு மன கிளேசமுள்ள ஸ்திரீ என்பதை அந்த இடத்திலே சொல்லுகின்றதை நாங்கள் பார்க்கின்றோம். இந்த இடத்திலே அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, அப்படியாக ஏலி அதற்கு பிற்பாடு ஒரு சமாதானத்தோடு அந்த இடத்திலே அன்னாளை பார்த்து, மகளே, நீ சமாதானத்தோடு போ, நீ இஸ்ரவேலின் தேவனிடத்திலே வேண்டிக் கொள்ள கொண்டது போல உனக்கு அப்படியே ஆகும் என்று சொல்லி அவளை ஆசீர்வதித்து அவர் அனுப்புகிறதை நாங்கள் பார்க்கின்றோம். அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, இந்த இடத்திலே நாங்கள் ஒரு பொருத்தனையின் ஜெபத்தை கூட நாங்கள் பார்க்க முடிகின்றது. அதாவது அன்னாள் அந்த இடத்திலே ஆண்டவரை நோக்கி தனக்கு ஒரு ஆண் குழந்தையை கொடுத்தால் அவனுடைய அவனை தன் கர்த்தருடைய சேவைக்கென்று அர்ப்பணிப்பதாகவும், அதாவது அவனுடைய தலையிலே சர சவரகம் கத்தி கூட அவனுடைய வாழ்நாள் முழுவதும் அந்த சவரகம் கத்தி கூட படுவதில்லை என்று சொல்லி அந்த இடத்திலே ஒரு பொருத்தனை பண்ணி அந்த இடத்திலே ஜெபித்ததை நாங்கள் காண்கின்றோம். அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, ஏற்ற வேளை வந்தவுடன் வந்ததும் கர்த்தர் அன்னாளை நினைவு கூர்ந்தார் என்று சொல்லி நாங்கள் பார்க்கிறோம். அதற்கு பிற்பாடு அவளுக்கு ஒரு ஆண் குழந்தை கிடைக்கின்றது. அந்த ஆண் குழந்தையை அவள் தான் கர்த்தரிடத்தில் கேட்டேன் என்று சொல்லி, இவனை நான் கர்த்தரிடத்தில் கேட்டேன் என்று சொல்லி சாமுவேல் என்று சொல்லி பெயர் எடுக்கிறதை நாங்கள் பார்க்கின்றோம். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, அதோடு கூட அன்னாள் அந்த இடத்திலே சாமுவேல் குழந்தையாக இருந்த பொழுது அவன் பால் மறந்ததும் அந்த இடத்திலே கொண்டு போய் அந்த இடத்திலே தான் பொருத்தனை பண்ணினது போல அந்த சிறு வயதிலேயே அந்த இடத்திலே ஏலி இடத்திலே அங்கு சாமுவேலை ஒப்படைக்கிறதை நாங்கள் பார்க்கின்றோம். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, அப்படியாக அந்த இடத்திலே நாங்கள் பார்க்கும் பொழுது அங்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அன்னாளை நினைத்தருளினார் என்று சொல்லி நாங்கள் பார்க்கின்றோம். அதற்கு பிற்பாடு அன்னாளுக்கு மூன்று குமாரர்களும் மூன்று குமாரத்திகளும் பிறந்தார்கள் என்று சொல்லி எங்களுக்கு வேதம் கூறுகின்றது. அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, இந்த இடத்திலே நாங்கள் சில காரியங்களை எங்களுடைய வாழ்க்கையிலே நாங்கள் அப்பியாசப்படுத்தி படுத்த வேண்டியவர்களாக இருக்கின்றோம். முதலாவது நாங்கள் வந்து அந்த ஜெபத்தை குறித்து நாங்கள் பார்க்க வேண்டியவர்களாக இருக்கின்றோம். முதலாவது வந்து அன்னாள் வந்து திறப்பின் வாசலிலே நின்றார்கள். திறப்பின் வாசலிலே நின்று தனக்கு ஒரு குழந்தைக்காக அந்த இடத்திலே மன்றாடி ஜெபிக்கிறதை நாங்கள் பார்க்கின்றோம். அந்த இடத்திலே அப்படியாக அன்னாள் ஜெபித்ததும் அந்த இடத்திலே அவர்கள் தன்னுடைய துக்கங்கள், வேதனைகள், நிந்தனைகள் எல்லாவற்றையும் கொண்டு போய் தேவ சமூகத்திலே அங்கு ஊற்றியதும் அந்த இடத்திலே அன்னாளுக்கு ஒரு நம்பிக்கை வருகிறதை பார்க்கின்றோம். அதாவது அதற்கு பிறகு அன்னாள் புசித்து குடித்து சந்தோஷமா இருந்தாள் என்று சொல்லி நாங்கள் வாசிக்கின்றோம். அப்படியாக தன்னுடைய துக்கங்கள், மனவேதனைகள் எல்லாவற்றையும் கொண்டு போய் தேவ சமூகத்திலே அங்கு ஆலயத்திலே ஆண்டவருடைய சமூகத்திலே அவர்கள் எல்லாவற்றையும் அந்த இடத்திலே தேவனிடத்திலே ஒப்புவித்தார்கள் என்று சொல்லி நாங்கள் பார்க்கின்றோம். அதற்கு பிற்பாடு அன்னாள் நம்பிக்கையோடு அந்த இடத்திலே துக்க முகமாக இராமல் புசித்து குடித்து சந்தோஷமாக இருந்தார்கள் என்று சொல்லி நாங்கள் பார்க்கின்றோம். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, எங்களுடைய வாழ்க்கையிலும் கூட எங்களுக்கு வேதனைகள், கஷ்டங்கள், அவமானங்கள் என்று வரும் பொழுது நாங்கள் சில வேளைகளிலே சோர்ந்து போய் விடுகின்றோம். நாங்களும் சில வேளைகளில் துக்கம் முகமுடையவர்களாக சில வேளைகளிலே நாங்கள் இருக்கின்றோம். ஆனாலும் கூட எங்களுடைய வேதனைகளை நாங்கள் தேவ சமூகத்திலே நாங்கள் நாங்கள் முழு மனதோடு நாங்கள் விசுவாசத்தோடு நாங்கள் அவரிடத்திலே ஒப்புவிப்போமே. ஆனால் அதற்கு பிற்பாடு நாங்கள் துக்க முகமாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏனென்று சொன்னால் இதற்கு எங்களுக்கு அன்னாள் ஒரு நல்ல உதாரணம். அந்த இடத்திலே அவர்கள் துக்க முகமாக இருக்கவில்லை என்று சொல்லி நாங்கள் வாசிக்கின்றோம். அதே போல நீங்களும் நானும் கூட துக்கத்தோடு நாங்கள் இருக்கிறவர்களா இல்லாமல் நாங்கள் கர்த்தருக்குள்ளே நாங்கள் மகிழ்ந்து நாங்கள் சந்தோஷித்து நாங்கள் களி கூறுகிறவர்களாக நாங்கள் இருக்க வேண்டும். அதைத்தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எங்களுக்கு கற்றுக் கொடுத்திருக்கின்றார். அதற்கு பிற்பாடு அடுத்த காரியத்துக்கு நாங்கள் செல்லுவோமே. ஆனால் அந்த ஜெபத்திலே இன்னும் ஒரு காரியம், அதாவது முக்கியமானது ஒரு காரியம் என்னவென்று சொன்னால் அந்த பொருத்தனையின் ஜெபம். அதாவது அந்த குழந்தை பிறந்ததும் அவனை சிறிய வயதிலேயே நான் கர்த்தருடைய சேவை கண்டு அவனை அர்ப்பணிப்பேன் என்று சொல்லி அந்த இடத்திலே அங்கு அன்னாள் ஒரு பொருத்தனை வைத்து அந்த இடத்திலே ஜெபிக்கிறார்கள். ஆனாலும் கூட அந்த இடத்திலே ஜெபித்ததும் அந்த குழந்தை பிறந்ததும் அந்த வாக்கு தவறவில்லை. அந்த இடத்திலே கொண்டு போய் சாமுவேலை அந்த சிறு வயதிலே அங்கே ஏலியிடம் ஆலயத்திலே அங்கு அவர்கள் ஒப்படைக்கிறதை நாங்கள் பார்க்கின்றோம். அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, நாங்கள் ஆசீர்வாதங்களுக்காக, நாங்கள் எங்களுடைய தேவைகளுக்காக நாங்கள் ஆண்டவரிடத்திலே ஜெபிக்கின்றோம். சில வேளைகளிலே நாங்களும் ஏதாவது இப்படியாக ஏதாவது பொருத்தனை வைத்து நாங்கள் ஜெபிப்போமே, ஆனால் நாங்கள் அந்த பொருத்தனையை நிறைவேற்றுகிறவர்களாக இருக்க வேண்டும். ஆண்டவர் எங்களுடைய தேவையை சந்தித்ததும் எங்களுடைய வாழ்க்கையிலே அவர் ஒரு மகிழ்ச்சியை கொண்டு வரும் பொழுது அந்த மகிழ்ச்சியை பெற்றுக்கொண்ட நாங்கள் அதற்கு பிற்பாடு நாங்கள் வைத்த பொருத்தனைகளை நாங்கள் மறந்து விடுகிறவர்களாக நாங்கள் இருக்கக்கூடாது. நாங்கள் ஆண்டவருக்கு ஏதாவது பொருத்தனை பண்ணுவோமே, ஆனால் அந்த பொருத்தனையை நாங்கள் நிறைவேற்ற நாங்கள் தயங்கக்கூடாது. அதைத்தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எங்களிடத்தில் ஒரு எதிர்பார்க்கின்றது ஒரு காரியமாக இருக்கின்றது. அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, அதற்கு பிற்பாடு அன்னாளுக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மூன்று குமாரர்களையும் மூன்று குமாரத்திகளையும் கொடுத்தார் என்று சொல்லி நாங்கள் பார்க்கின்றோம். அப்படியாக அன்னாளுடைய க கண்ணீரை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து களிப்பாக மாற்றினார். அன்னாளுடைய துக்கத்தை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சந்தோஷமாக மாற்றினார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, அதே போலதான் உங்களுடைய வாழ்க்கையிலும் நீங்கள் பல விதமான துக்கங்களோடு, வேதனைகளோடு, கஷ்டங்களோடு, கவலைகளோடு இருந்தாலும் கூட ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவால் முடியும். என்னவென்று சொன்னால் அவர் எங்களுடைய துக்கங்கள் சந்தோஷம். நிருபம் மூன்றாம் அதிகாரம் இந்த இருபதாம் வசனத்திலே நாங்கள் வாசிப்போமே, ஆனால் எங்களுடைய தேவன் நாங்கள் நினைக்கிறதுக்கும் வேண்டிக் கொள்கிறதுக்கும் மேலாக எங்களுக்கு செய்கிறவராய் இருக்கிறார் என்று சொல்லி நாங்கள் வாசிக்கின்றோம். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, அப்படியாக எங்களுடைய தேவன் நாங்கள் நினைக்கிறதுக்கும் நாங்கள் வேண்டிக் கொள்கிறதுக்கும் மேலாக செய்ய வல்லவராக இருக்கின்றார். இந்த வேளையிலே நாங்கள் ஒரு ஜெபத்தை நாங்கள் ஜெபிப்போமே, ஆனால் அந்த ஜெபத்தை நாங்கள் விசுவாசத்தோடு நாங்கள் ஜெபிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். நாங்கள் சந்தேகத்தோடு நாங்கள் ஜெபிக்க கூடாது. இது எனக்கு கிடைக்குமா கிடைக்காதா என்ற ஒரு சந்தேகம் எங்களுடைய மனதிலே வரக்கூடாது. ஏனென்றால் மத்தேயு இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டை நாங்கள் வாசிப்போமே, ஆனால் நாங்கள் சந்தேகப்படாமல் நாங்கள் ஜெபத்திலே எவைகளை கேட்டாலும் அவற்றை எல்லாம் பெற்றுக் கொள்ளுவோம் என்று சொல்லி விசுவாசத்தோடு நாங்கள் ஜெபிப்போமே, ஆனால் நாங்கள் நினைக்கின்ற காரியம் எங்களுக்கு ஆண்டு கிடைக்கும் என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எங்களுக்கு சொல்லி இருக்கின்றார். எங்களுக்கு விசுவாசத்தோடு கூட நாங்கள் மலையை கூட பெயர்ந்து நீ இந்த சமு பெயர்ந்து போய் சமுத்திரத்திலே வேறொன்று நில் என்று சொன்னாலும் கூட அப்படியே ஆகும் என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எங்களுக்கு சொல்லி இருக்கின்றார். நாங்கள் விசுவாசத்தோடு செய்கின்ற எந்த ஒரு காரியமும் எங்களுக்கு வெற்றியை கொடுக்கும் என்பதிலே சந்தேகமே இல்லை. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அதை எங்களுக்கு அவ்வளவாக ஆணித்தனமாக எங்களுக்கு சொல்லி இருக்கின்றார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, அப்படியாக அன்னாளுடைய வாழ்க்கை முதலில் ஒரு வெறுமையான வாழ்க்கையாயிருந்தது. ஒரு இன்னுமாக பெனின்னாளால் மனம் மனம் வடிவாக்கப்பட்டு எவ்வளவோ துக்கங்கள், வேதனைகள், அவமானங்களை சந்தித்தார்கள். ஆனாலும் கூட அதற்கு மத்தியிலும் அன்னாள் செய்த ஒரே ஒரு காரியம், ஆண்டவரை நாடினார்கள், ஆண்டவரை நாடி சென்றார்கள். ஆண்டவருடைய சமூகத்திலே தன்னுடைய வேதனையை ஊற்றினார்கள். ஆண்டவருடைய பாதத்திலே தன்னுடைய கஷ்டங்கள், அவமானங்கள், நிந்தைகள் எல்லாத்தையும் ஆண்டவருடைய பாதத்திலே வைத்து ஜெபித்தார்கள். அப்படியாக ஆண்டவரிடத்தில் எல்லாம் ஒப்பு கொடுத்த பிற்பாடு அந்த இடத்திலே அங்கு சந்தோஷமாக இருந்ததை நாங்கள் பார்க்கின்றோம். அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, எங்களுடைய தேவன் இளைப்பாறுதலின் தேவன். நாங்கள் மத்தேயு பதினொன்று இருபத்தி எட்டை நாங்கள் வாசிப்போமே, ஆனால் அதில் எங்களுக்கு வேதம் கூறுகிறது, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே நீங்கள் எல்லோரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் இளைப்பாறுதல் தருவேன் என்று சொல்லி அந்த இடத்திலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எங்களை அழைக்கின்றார். எங்களுடைய வேதனைகள், எங்களுடைய கஷ்டங்கள், எங்களுடைய அவமானங்கள், நிந்தைகள் எல்லாவற்றையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களுக்காகவும் எனக்காகவும் சிலுவையிலே சுமந்தி தீர்த்து விட்டார். அவர் சுமந்தி தீர்த்ததை நீங்களும் நானும் சுமக்க வேண்டிய அவசியம் இல்லை. அவர் எங்களை அழைக்கின்றார், எங்களுடைய பாரத்தை எல்லாம் தன் மீது இறக்கி வைத்து விடுங்கள் என்று சொல்லி. அப்படியாக நீங்களும் நானும் அவருடைய தோளிலே எங்களுடைய கஷ்டங்கள், எங்களுடைய வேதனைகள், இன்னல்களை நாங்கள் இறக்கி வைப்போமே ஆனால் நீங்களும் நானும் நாங்கள் ஒரு ஆசீர்வாதமான வாழ்க்கையை நாங்கள் வாழ முடியும். அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, அன்னாளை போல எங்கெங்கெல்லாம் நாங்கள் வேதனைப்பட்டு துக்கப்பட்டு அவமானப்பட்டிருந்தாலும் கூட அந்த இடங்களிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எங்களுடைய தலையை உயர்த்தி ஆசீர்வதிக்க வல்லவராக இருக்கின்றார் என்பதை நீங்கள் நானும் மறந்து விடக்கூடாது. நாங்கள் ஜோசேப்பையும் கூட ஒரு நல்ல உதாரணமாக எடுக்க முடியும். எப்படியாக ஜோசேப்புடைய வாழ்க்கையிலும் ஜோசேப்புக்கு எவ்வளவு கஷ்டங்கள், நெருக்கங்கள், அவமானங்கள், எதிர்ப்புகள் என்று ஜோசப் சந்தித்த பொழுதிலும் அந்த வாலிப வயதிலே கடைசியிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவனை நூறத்தனையாக ஆசீர்வதித்தார் என்று சொல்லி நாங்க பார்க்கின்றோம். அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, அப்படியாக ஆபிரகாம் எத்தனையோ வருடங்கள் பிள்ளை செல்வம் இல்லாதிருந்தார். ஆனால் அவருக்கு நூறு வயதான அந்த வேளையிலே தான் ஈசாக்கு என்கிற ஒரு மகன் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவால் கொடுக்கப்பட்டான். அப்படியாக அந்த இடத்திலும் கூட அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, பழைய ஏற்பாட்டு காலத்திலே அநேகர் அங்கு ஆண்டவருடைய சமூகத்திலே காத்திருந்து அவர்கள் வெற்றி பெற்றார்கள். ஆனால் ஆபிரகாமுடைய வாழ்க்கையிலோ ஒரு சம்பவம் கூட நடந்தது. அவருடைய விசுவாசத்துக்கும் கூட சோதனை வந்தது. அந்த இடத்திலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒரு கட்டளை கொடுக்கின்றார். அந்த இடத்திலே அந்த மகன் ஈசாக்கை பலி கொடுக்கும்படியாக. ஆனாலும் கூட ஆபிரகாம் அதற்கும் கூட கீழ்ப்படிந்து அந்த இடத்திலே பலி கொடுக்க கூட தயங்கவில்லை தன்னுடைய மகனை. ஆனாலும் கூட தேவ தூதர்களால் அந்த இடத்திலே அங்கு தடுக்கப்பட்டு அந்த இடத்திலே அங்கு ஆபிரகாம் அங்கு ஈசாக்கு கூடாக ஆபிரகாமுடைய சந்ததி ஆசீர்வதிக்கப்படுகிறதை நாங்கள் பார்க்கின்றோம். அதற்கு காரணம் என்னவென்று சொன்னால் ஆபிரகாமுடைய கீழ்ப்படிதலை நாங்கள் இந்த இடத்திலே காணக்கூடியதாக இருக்கின்றது. அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, அப்படியாக நீங்களும் நானும் ஆண்டவருடைய கற்பனைகளை நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையில கை கொண்டு அவருக்கு நாங்கள் கீழ்ப்படிந்து நாங்கள் நடக்கும் பொழுது நாங்கள் நிச்சயமாக நாங்கள் ஆசீர்வதிக்கப்படுவோம். சில வேளைகளிலே நாங்கள் ஜெபிக்கும் பொழுது எங்களுடைய ஜெபம் கேட்கப்படவில்லையோ என்று கூட நாங்கள் சிந்திக்கின்றவர்களாக இருக்கின்றோம். சில வேளைகளிலே எங்களுடைய ஜெபத்துக்கு பதில் வரவில்லை என்று கூட நாங்கள் கலங்குகின்றவர்களாக இருக்கின்றோம். அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, எங்களுடைய ஜெபங்களுக்கு பதில் உடனடியாக வரவில்லை என்றாலும் கூட ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவருடைய வேளை வரும் பொழுது அந்த இடத்திலே எங்களுக்குரிய பதிலை கொடுப்பார் என்பதை நீங்களும் நானும் மறந்து விடக்கூடாது. இன்னும் ஒரு சம்பவத்தையும் கூட நாங்கள் பார்க்க முடியும். அவருடைய வேலையை பற்றி நாங்கள் பேசும் பொழுது நாங்கள் யோவான் எழுதின சுவிசேஷத்திலே அந்த கானா ஊர் திருமணத்தை குறித்து நாங்கள் வாசிக்கின்றோம். அங்கு திராட்சை ரசம் தீர்ந்து விட்ட அந்த சூழ்நிலையிலே அங்கு தாயார் அவரிடம் சொன்ன போது அவர் சொன்னதான ஒரு காரியம், என்னுடைய வேலை இன்னும் வரவில்லை என்று. அப்படியாக ஆண்டவருடைய வேலை வரும் பொழுது எங்களுடைய வாழ்க்கையிலே எல்லாம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வைத்திருக்கின்ற திட்டங்கள், தீர்மானங்கள் எல்லாவற்றையும் அவர் நிறைவேற்ற அவர் போதுமானவராக இருக்கிறார் என்பதை நீங்களும் நானும் மறந்து விடக்கூடாது. சில வேளைகளிலே எங்களுடைய ஜெபங்களுக்கு எங்களுடைய பாவ காரியங்கள் தடையாக இருக்கலாம். அப்படியாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஏதாவது பாவத்தை எங்களுடைய வாழ்க்கையிலே உணர்த்துவாரே ஆனால் அந்த பாவத்தை நாங்கள் அவரிடத்திலே அறிக்கை பண்ணி விடும் பொழுது நிச்சயமாக எங்களுடைய ஜெபத்துக்கு எந்த விதமான தடையும் இல்லாமல் நாங்கள் பதிலை பெற்றுக் கொள்ள முடியும். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, சில வேளைகளே நாங்கள் சோர்ந்து போயிருக்கின்ற வேளையிலே சத்துருவானவனும் கூட எங்களுடைய மைண்டை திருப்பும்படியாக எங்களுடைய மனதிலே காரியங்களை போடுவான். எங்களுடைய ஜெபம் கேட்கப்படவில்லை என்று, எல்லாவிட்டால் இந்த ஜெபத்துக்கு எங்களுக்கு பதில் கிடைக்காது என்று கூட எங்களுக்குள்ளே ஒரு சோர்வை வர பண்ணுவான். ஆனாலும் கூட நாங்கள் அவற்றை நம்பி நாங்கள் மோசம் போய் விடாதபடிக்கு நாங்கள் ஆண்டவரை உறுதியாக நீங்களும் நானும் பற்றி கொள்ளுவோமே ஆனால் எங்களுடைய ஜெபத்துக்குரிய பதில்களை நாங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். காலதாமதம் ஆனாலும் கூட ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நிச்சயமாக பதிலை தருவார் என்ற அந்த விசுவாசத்தோடும் அந்த நம்பிக்கையோடும் நீங்களும் நானும் காத்திருந்து ஜெபிப்போம். ஏனென்று சொன்னால் கர்த்தருக்கு காத்திருப்போர் வெட்கப்பட்டு போவதில்லை, அவர்கள் காத்திருந்து பலனடைந்து கழுகை போல எழும்புவார்கள் என்று சொல்லி நாங்கள் வாசிக்கின்றோம். ஆனால் காத்திருப்பது என்பது இந்த நாட்களிலே எங்களால் முடியாத ஒன்றாயிருக்கின்றது. ஏனென்றால் நாங்கள் இருக்கின்றதான இந்த நாகரிக உலகிலே எங்களுக்கு எல்லா தேவைகளும் உடனடியாக சந்திக்கப்பட வேண்டும் என்ற ஒரு எதிர்பார்ப்போடு வாழுகின்ற ஒரு காலகட்டத்திலே நாங்கள் இருக்கின்றோம். ஆனாலும் கூட ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய வசனம் எங்களுக்கு என்ன கூறுகின்றது என்று சொன்னால், நாங்கள் காத்திருந்து நாங்கள் பெற்றுக்கொள்ளும் பொழுது அந்த இடத்திலே எங்களுடைய மகிழ்ச்சி அது ஒரு நிரந்தரமான மகிழ்ச்சியாக இருக்கும். காத்திருந்து பெற்றுக்கொள்ளும் பொழுதுதான் நாங்கள் ஆசீர்வாதத்தை நாங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, உங்களுடைய வாழ்க்கையிலே நீங்கள் ஒருவேளை நினைக்கலாம், எத்தனை வருடங்களாக நான் இந்த காரியத்துக்காக காத்திருக்கிறேன், ஆனால் எனக்கு அந்த காரியம் கை கூடவில்லை என்று கூட நீங்கள் சோர்ந்து போயிருக்கலாம், நீங்கள் ஜெபிக்காமல் கூட இருக்கலாம். ஆனாலும் கூட ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களை மறந்து விடவில்லை. அவர் உங்களை தன்னுடைய உள்ளங்கையிலே வரைந்து வைத்திருக்கின்றார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, ஏற்ற வேளையிலே ஏற்ற பதிலை உங்களுக்கு நிச்சயம் அவர் கொண்டு வருவார். ஏனென்றால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எங்களுக்கு சொல்லி இருக்கின்றார், நாங்கள் சோர்ந்து போகாமல் ஜெபிக்க வேண்டும். நீங்களும் நானும் தொடர்ந்து நாங்கள் சோர்ந்து போகாமல் ஜெபிப்போம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடத்திலே கேட்கிறவன் எவனும் பெற்றுக் கொள்ளுகிறான். அப்படியாக நீங்களும் நானும் அவருடைய நாமத்திலே நாங்கள் எதை கேட்டாலும் அதை எங்களுக்கு செய்வேன் என்று அவர் எங்களுக்கு வாக்களித்திருக்கிறார். நீங்களும் நானும் அவரிடத்திலே தொடர்ந்து கேட்போம். ஏனென்றால் கேளுங்கள் தரப்படும் என்று சொல்லி இருக்கிறார். அவருடைய நாமத்திலே நாங்கள் கேட்டு பெற்றுக் கொள்ளுவோம். அப்படியாக அவருடைய நாமத்திலே நாங்கள் கேட்கும் பொழுது அவர் எங்களுக்கு அந்த காரியங்களை செய்ய வல்லவராக இருக்கின்றார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, அப்படியாக சத்துருவானவன் உங்களுக்குள்ளே பல சோர்வுகளை கொண்டு வந்திருக்க கூடும். உங்களுடைய ஜெப வாழ்க்கையை மடங்கடிக்கும்படியாக அவன் உங்களுடைய மனதிலே பல காரியங்களை போட்டு உங்களுடைய ஜெப வாழ்க்கையை சோர பண்ணி இருந்தாலும் கூட இந்த நிமிஷத்திலே நீங்கள் அவற்றையெல்லாம் மறந்து போய் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடம் நீங்கள் உறுதியாக விசுவாசத்தோடு நீங்கள் ஜெபிக்கும் பொழுது நிச்சயமாக உங்களுடைய ஜெபத்துக்கு பதில் உண்டு. நாங்கள் இப்பொழுது ஜெபிப்போம். நன்றி தகப்பனே சுவாமி, நன்றியோடு துதிக்கிறோம் கர்த்தாவே சுவாமி. தூரத்துக்கும் சமீபத்துக்கும் போதுமானவரே உங்களை துதிக்கிறோம், உங்களை சோத்திரிக்கிறோம். துதிக்கு பாத்திரரே உங்களை துதிக்கிறோம், உங்களை சோத்திரிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, இந்த வானொலியை கேட்கின்ற உறவுகள் ஏசப்பா என்னென்ன காரியங்களுக்காக ஜெபிக்கிறார்கள் என்று நாங்கள் அறியோம் கர்த்தாவே சுவாமி. அவருடைய குடும்பங்களிலே என்னென்ன நெருக்கங்கள், இல்லாமைகள், வறுமைகள் இருந்தாலும் கூட ஏசப்பா அவற்றை எல்லாம் மாற்றி போட நீங்க வல்லவராயிருக்கிறீங்க. அதுக்காக உங்களுக்கு நாங்க நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. இந்த வேளையிலும் கர்த்தாவே சுவாமி, சுவையினங்கள் பலவீனங்களோடு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கிறோம் ஆண்டவரே. ஹாஸ்பிட்டலிலே வியாதி படுக்கையிலே இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கிறோம் ஆண்டவரே. வைத்தியர்களால கைவிடப்பட்ட சூழ்நிலையிலே இருக்கிறவர்களை நாங்கள் ஒப்புக் கொடுக்கிறோம் தகப்பனே சுவாமி. இந்த உலக வைத்தியர்கள் சொல்லி இருக்கலாம் அவர்களால முடியாது என்று கர்த்தாவே சுவாமி. ஆனால் உங்களுடைய ஆணி பாய்ந்த கரம் அவர்களை சுகமாக்க வல்லமை உள்ளதா இருக்கிறதுக்காய் நாங்கள் நன்றி சொல்லுகிறோம். அதே போல ஆண்டவரே, நீங்க சொல்லி இருக்கிறீங்க, நீங்க பரிகாரியாகிய கர்த்தர் ஆண்டவரே சுவாமி, பரிகாரியா இருக்கிறதுக்காக உங்களுக்கு நன்றி சொல்லுகிறோம். அதே போல இந்த புதிய நாளிலும் ஏசப்பா ஆண்டவரே இந்த நேரத்தை எங்களுக்கு கொடுத்ததுக்காய் நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. இந்த சங்கமம் வானொலி ஊழியம் இன்னும் பலுகி பெருகி ஆண்டவரே எல்லா தேசங்களுக்கும் செல்ல வேணுமா எங்களுடைய கரத்திலே ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. தடைகள் உடைய வேணுமா எங்களுடைய கரத்திலே ஒப்பு கொடுக்கிறோம். புதிதான தொழில்நுட்ப வசதிகளுக்காக ஜெபிக்கிறோம் அப்பா. இன்னும் புதிதான தொழில்நுட்ப கருவிகளுக்காக ஜெபிக்கிறோம் தகப்பனே. இந்த நேரத்திலும் கர்த்தாவே சுவாமி சகோதரி சுபாலங்கோவை ஒப்பு கொடுக்கிறோம் கர்த்தாவே. ஆண்டவரே, மகளுடைய குடும்பத்தை எங்களுடைய கரத்திலே நாங்க தந்து ஜெபிக்கிறோம். கணவருடைய வேலை காரியங்கள், பிள்ளைகளுடைய பாடசாலை காரியங்கள் எல்லாவற்றிலும் உங்களுடைய கரம் கூட இருக்கும்படியாய் இன்னும் மகளுக்கு நல்ல தேவ ஞானத்தை கொடுத்து ஏசப்பா இன்னும் அபிஷேக வல்லமை கொடுத்த ஆண்டவரே சுவாமி. ஆண்டவரே, நீங்க கொடுத்த இந்த விசுவாச ஓட்டத்தை ஓடி முடிக்க ஆண்டவரே மகளுக்கு நல்ல சரீர சுகம் பலன் ஆரோக்கியத்தை பிள்ளைக்கு கட்டளையிட வேணுமா ஜெபிக்கிறோம் கர்த்தாவே சுவாமி. அதே போல கணவருடைய தேவைகள், பிள்ளைகளுடைய தேவைகள் எல்லாவற்றையும் ஒப்புக் கொடுக்கிறோம். குடும்பத்திலே பொருளாதார சரிவுகள் வந்து விடாத படிக்கும் ஆண்டவரே சுவாமி. ஆண்டவரே, குடும்பத்திலே எந்த விதமான கஷ்டங்களும் வந்து விடாத படிக்கும் ஆண்டவரே தாங்கி வழி நடத்தும்படியா ஜெபிக்கிறோம் இன்னுமாக ஆண்டவரே இந்த வானொலிக்கு வரப்போகின்ற எல்லா தாசர்களையும் ஒப்புக் கொடுக்கிறோம். அவர்களுக்கு கூடாக நீங்க தரப்போகின்ற வார்த்தைகளுக்காக நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. இன்னுமாக இந்த வானொலிக்கு அருகிலே இருந்த ஒரு ஆசீர்வாதத்துக்காக ஏசப்பா காத்து கொண்டிருக்கிற உறவுகளுக்காக நாங்க ஜெபிக்கிறோம் தகப்பனே சுவாமி. ஆண்டவரே இந்த வேளையிலும் கர்த்தாவே சுவாமி, ஆண்டவரே சகோதரன் போல் மனோகரன் பிரதரை நாங்கள் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் கர்த்தாவே சுவாமி. அவருடைய சுவையினங்கள் பலவீனங்களில் இருந்து அவருக்கு ஒரு விடுதலைக்காக ஜெபிக்கிறோம். அதே போல மகேந்திரன் ஐயா குடும்பத்தாரையும் நாங்கள் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் கர்த்தாவே சுவாமி. ஆசீர்வதிக்க வேணுமா எங்களுடைய கரத்திலே நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம் கர்த்தாவே சுவாமி. ஆண்டவரே உலக தலைவர்களை ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. உலக தலைவர்கள் மத்தியிலே அவர்களுக்கு நல்ல தேவ ஞானத்துக்காக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. தேசங்களிலே சேமத்துக்காக ஜெபிக்கிறோம். தேசங்களிலே பொருளாதார சரிவுகள் வந்து விடாதபடி ஜெபிக்கிறோம் அப்பா. பஞ்சத்திலிருந்து விடுதலையாக்கும்படியா ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இந்த கொள்ளை நோய்கள் பரவாதபடி பாதுகாக்க வேணுமா ஜெபிக்கிறோம் அப்பா. இயற்கையின் அழிவுகளில் இருந்து தேசங்கள் பாதுகாக்கப்பட ஜெபிக்கிறோம் கர்த்தாவே சுவாமி. இந்த மகா ஆண்டவரே சுவாமி, ஆண்டவரே இந்த வானொலி ஊழியங்களுக்காக ஆண்டவரே ஜெபிக்கிற ஒவ்வொரு தேவ பிள்ளைகளுக்காய் நன்றி அப்பா. ஆண்டவரே குடும்ப ஜெபங்களிலும் இந்த வானொலி ஜெபங்களிலும் கர்த்தாவே சுவாமி பங்கேற்று ஆண்டவரே இந்த ஊழியங்களுக்காக ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய குடும்பங்களும் ஆசீர்வதிக்கப்படும்படியா ஜெபிக்கிறேன் அப்பா. இந்த விண்ணப்பங்கள் வேண்டுதலை எங்களுடைய பாதத்திலே கொடுத்து எல்லாம் வல்ல இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே ஜெபிச்சு ஜெயம் எடுக்கிறேன் என் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.
ஆமென்.